அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற தலைப்பு, நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, சொந்த தொழிலாக அடிமை வேலையா? யார் யார் வந்து பார்த்திங்கன்னா சொந்த தொழில் பண்ணுவாங்க, யார் யார் வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு அடிமை வேலை, அதாவது அடுத்தவங்ககிட்ட சம்பளத்துக்கு போவாங்க, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நம்ம இந்த பதிவில் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிறவியில் எல்லாருமே சொந்த தொழில் பண்ணிடுறது கிடையாது, எல்லாருமே அடிமை வேலைக்கும் போயிடுறதும் கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விதமான அமைப்பு கடவுள் கொடுத்துருக்கார். ஒரு சில பேர் வேலைக்கு போகிறாங்க, ஒரு சில பேர் சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்காங்க, ஒரு சில பேர் வேலைக்கு போயிட்டே வந்து பார்த்திங்கன்னா சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருப்பாங்க, சைடாக பண்ணிகிட்டு இருப்பாங்க அப்படியே. ஒரு சில பேர் கூட்டு தொழில் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இதெல்லாமே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான அமைப்பு இருக்குது. இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த கிரக அமைப்பு தான். கிரகங்கள் தான் காரணம். ஏன்னா நவகிரகங்கள் தான் மனுஷனையே ஆட்டி படைச்சிட்டு இருக்குது. இப்போ நவகிரகங்களோட தாக்கம் மனுஷனோட உடம்புல எப்படி இருக்குது, எப்படி வந்து கிரகங்கள் நம்மளை வழி நடத்துது, அது எந்த மூலமாக சில விஷயங்களை கொடுக்குது, அனுபவத்தை கொடுக்குது, இதெல்லாமே நம்ம இந்த பிளானட்டோட பொசிஷன் வச்சு தான் நம்ம சொல்ல முடியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு சொந்த தொழில் பண்ணணும்னா ஜாதகத்தில் வந்து பத்தாம் இடம் நல்லா இருக்கணும். மேக்ஸிமம் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும், astrology தெரிஞ்சவங்க, jothidam தெரிஞ்சவங்களுக்கு கண்டிப்பாக அந்த விஷயங்களை தெரிஞ்சிருக்கும். இப்போ பத்தாம் இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கர்மக்காரகன், இப்போ கர்மஸ்தானம் சொல்லுவாங்க. கர்மஸ்தானம், கர்மகாரகன் சனி, கர்மஸ்தானம் பத்தாம் இடம், தொழில் ஸ்தானம் பத்தாம் இடம் தான். ஆறாம் இடங்கிறது வேலை, அடிமை வேலை, அடுத்தவங்ககிட்ட மாச சம்பளம் வாங்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஆறாம் இடம் தான். அப்போ இந்த ஆறாம் அதிபதி எப்படி இருக்காரு, பத்தாம் அதிபதி எப்படி இருக்காரு, ஜாதகர் வந்து வேலைக்கு தான் போவாரா, இல்லை சொந்த தொழில் பண்ணுவாரா, இல்லை வேலைக்கு போயிட்டு சொந்த தொழில் பண்ணுவாரா, இதெல்லாமே நம்ம ஆறு பத்தோட கனெக்ட் வச்சு தான் நம்ம சொல்ல முடியும். இப்போ ஆறாம் இடங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வேலைங்க, வேலை. இப்போ ஆறாம் இடங்கிறது ஒருத்தர் வந்து காலையில் போயிட்டு அவங்க சாயங்காலம் நைட்டு வரைக்கும் வேலை செய்கிற இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த ஆறாம் இடத்தை தான் சொல்ல முடியும். ஆறாம் இடங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அடிமை ஸ்தானம், அதாவது வேலை ஸ்தானம், தொழில் ஸ்தானம் வந்து பார்த்திங்கன்னா பத்தாம் இடம். இப்போ ஒருத்தருக்கு ஆறாம் இடத்துல சுபகிரகம் இருக்கும். ஆறாம் இடத்துல சுபகிரகம் இருந்து ஆறாம் அதிபதி நல்ல ஒரு அமைப்பில் இருந்துச்சுன்னா ஜாதகர் வந்து வேலைக்கு தான் போவார். ஒரு சில பேர்த்துக்கு பாருங்க பத்தாம் அதிபதி வந்து கெட்டு போயிருப்பார். உதாரணமாக நம்ம மேஷ லக்னத்தை பார்த்தோம்னா இப்போ பத்தாம் அதிபதி சனி, பத்தாம் அதிபதி யாரு? தொழில் ஸ்தான அதிபதி, கர்மஸ்தான அதிபதியே உங்களுக்கு சனியாக தான் வருவார். அதை பத்தாம் இடம் magaram வரும். அந்த மகரத்துக்கு வீட்டுக்கு அதிபதி சனி வந்து பாருங்க உங்களுக்கு எங்கேயோ போய் கெட்டு போயிருப்பார். உங்களுக்கு மகரத்து சனி வந்து உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கலாம், இல்லை எட்டாம் இடத்துல விரு viruchigam போய் மறைஞ்சிருக்கலாம். ஆனால் உங்களுக்கு ஆறாம் இடத்துக்கு அதிபதி புதன் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்போ வந்து ஜாதகர் வந்து கடைசி வரைக்குமே சொந்த தொழில் பண்ண முடியாமல் அவங்க வேலைக்கு தான் போக முடியும். இது கண்டிப்பாக நடக்கும். இதுவே உங்களுக்கு சனி தசை வந்ததுன்னு வச்சுக்கோங்க, மேஷ லக்னம், சனி எட்டில் இருக்காரு, இல்லை பன்னெண்டுக்கு போயிட்டாருன்னா கண்டிப்பாக அவங்க சொந்த தொழில் பண்ணவே கூடாது. ஏன்னா பத்தாம் அதிபதி வந்து எட்டுக்கு போயிட்டார், பன்னெண்டுக்கு போயிட்டார். ஆறாம் இடத்துல சனி இருந்தால் கூட பரவாயில்ல, நல்லது தான். ஆனால் சனி வந்து எட்டாம் இடத்துக்கு போய் மறையக்கூடாது.
பன்னெண்டாம் இடத்துக்கு போய் மறையக்கூடாது. அப்போ சொந்த தொழிலில் நஷ்டத்தை சந்திக்கிறாங்க, விரயத்தை பார்ப்பாங்கன்னு டெஃபினட்டாக சொல்லிடலாம். ஆறாம் இடத்துக்கு அதிபதி யார்? புதன். அப்போ அந்த புதன் நல்லா இருந்துட்டாருன்னா கண்டிப்பாக இவர் லைஃப் லாங்காக இவங்க வேலைக்கு தான் போகணும். நல்ல ஒரு வேலையில் இருப்பாங்க, நல்ல ஒரு பொசிஷனில் இருப்பாங்க, டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறது, இதெல்லாமே ஒரு சில குறிப்பிட்ட காலகட்டங்களில் ஜாதகருக்கு கண்டிப்பாக அமைஞ்சிரும். ஒரு சில பேர்லாம் பாருங்கள், வேற ஒன்று இன்னொரு உதாரணம் பார்த்தோன்னா நம்ம சிம்ம லக்னத்துக்கு எடுத்துக்கலாம். சிம்ம லக்னத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் அதிபதி சனியாக தான் வருவார், ஏழாம் அதிபதி சனியை சனியாக தான் வருவார், பத்தாம் அதிபதி சுக்கிரன். இப்போ ஒருத்தருக்கு சுக்கிரன் வந்து பாருங்கள், அந்த பத்தாம் அதிபதி சுக்கிரன் ஒருத்தருக்கு வந்து அங்கே பத்தாம் இடத்துலேயே சம்மந்தப்பட்டிருக்கும். பத்தாம் அதிபதி பத்தாம் இடத்துலேயே இருப்பார், இல்லை பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தில் mithunamத்தில் இருப்பார். அந்த ஆறாம் அதிபதி சனி வந்து ஒரு சில பேர்த்துக்கு எட்டுக்கு போய் மறைஞ்சிருக்கும். எங்கே ரிஷப உங்களுக்கு mithunamத்துக்கு போய் மற மீனத்துக்கு போய் மறைஞ்சிருக்கும். சிம்ம லக்னத்துக்கு சனி ஆறு மற்றும் ஏழாம் அதிபதி ஒரு எட்டாம் இடத்துக்கு போய் மறைஞ்சு, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா சனி வந்து பன்னெண்டாம் இடத்துல போய் மறைஞ்சிருந்தாலும் அவர் வந்து ஆறாம் இடத்தை பார்த்துருவார். அப்போ இவருக்கு வந்து வேலைக்கு போகிறதுக்கு பிடிக்காது. அப்போ பத்தாம் அதிபதி சுக்கிரன் நல்லா இருக்கிறனால அந்த கார்மெண்ட்ஸ் பிஸ்னஸ் பண்ணுறது, இந்த கலைத்துறையில் இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அந்த அந்த ஜாதகர் வந்து அந்த சுக்கிர திசையிலையோ இல்லை வேறு ஏதோ நல்ல ஒரு திசையிலையோ வந்து ஜாதகர் கண்டிப்பாக அந்த தொழில் பண்ணுவார். அது சுபகிரகங்களோட சேர்க்கை தொடர்பு இருக்கணும். அந்த சுபகிரகங்களோட சேர்க்கை எந்த இதுக்கு அதிகமாக இருக்கோ அந்த தொழிலில் தான் ஜாதகருக்கு அந்த அந்த மைண்டே வரும். அப்போ சுக்கிரன் நல்லா இருந்து சனி கெட்டு போனவங்களுக்கு சிம்ம லக்னக்காரங்களுக்கு பார்த்தோம்னா கண்டிப்பாக அவங்க வந்து வேலைக்கு போக மாட்டாங்க, சொந்த தொழில் தான் பண்ணுவாங்க. இதே மாதிரி தான் dhanusu லக்னத்துக்கும். dhanusu லக்னத்துக்கு பாருங்கள், பத்தாம் அதிபதி புதன். இப்போ ஒரு சில பேருக்கெல்லாம் பாருங்கள், dhanusu லக்னக்காரங்கெல்லாம் சொந்த தொழிலில் கொடி கட்டி பறப்பாங்க. பத்தாம் அதிபதி புதன் ஒரு சில பேருக்கு பத்துலேயே இருப்பார், அல்லது ஏழாம் இடத்துலேயே இருப்பார், சொந்த வீட்டில் இருப்பார். ஆறாம் அதிபதி சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஜாதகத்தில் கெட்டு போயிருப்பாங்க அவங்களுக்கு. அப்போ இவங்களுக்கு வேலைக்கு போகிறதுக்கு பிடிக்காது. இல்லை ஆறாம் இடத்துல சனி செவ்வாய், சனி ராகு, சூரியன் ராகு, சூரியன் செவ்வாய், இந்த காம்பினேஷன் இருந்தால் ஜாதகருக்கு வேலைக்கு போகாமல் வேலைக்கு வேலைக்கு போகிற நாட்டமே உங்களுக்கு இருக்காது. அப்போ இவங்க சொந்த தொழிலில் தான் அவங்க மைண்ட் செட்டே போகும். மேக்ஸிமம் பாருங்க, dhanusu லக்னக்காரங்க புதனோட தொழில், வாய் பேசி வாய் வாய் பேசி சம்பாதிக்கிறது, புரோக்கரேஜ், கமிஷன் பிஸ்னஸ்ஸு, இந்த ட்ரேடிங், மார்க்கெட்டிங், ஏஜென்சி, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் பாருங்கள் அந்த dhanusu லக்னக்காரங்க பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் மீன லக்னக்காரங்களுக்கும். மீன லக்னக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா பத்தாம் அதிபதி குரு கெட்டு போய் குரு வந்து பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சு, ஆறாம் இடத்துல போய் மறைஞ்சு, எட்டாம் இடத்துல மறைஞ்சவங்க சொந்த தொழிலே பண்ணக்கூடாது. அவங்களுக்கு வேலையை தான் அவங்களுக்கு செட் ஆகும். இந்த மாதிரி நிறைய சொல்லாங்க. ஒவ்வொரு லக்னங்களுக்கும் ஒவ்வொரு கிரகம் ஆறாம் அதிபதியாக வருவார். ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஒவ்வொரு கிரகம், அதை பத்தாம் அதிபதியாக வேற கிரகம் வரும். அது என்ன கிரகம்னு பார்க்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ ஆறாம் இடங்கிறது வேலை. ஆறாம் இடங்கிறது வேலையை குறிக்கிற இடம். கடனை குறிக்கிறது ஆறாம் இடம் தான். நோயை குறிக்கிற இடம் ஆறாம் இடம் தான். வம்பு வழக்கு பிரச்சனை எல்லாமே இந்த ஆறாம் இடம் தான். இந்த ஆறாம் இடத்துல ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, உங்களுக்கு கடன், நோய், எதிர்ப்பு இதெல்லாமே இருந்தால் கூட அந்த நல்ல வேலை குறிக்கிற இடமும் இந்த ஆறாம் இடம் தான். ஆறாம் இடத்தை வச்சு தான் ஒருத்தருக்கு வேலையா இல்லை தொழில், சொந்த தொழில் பண்ணுவாங்களா இல்லை வேலைக்கு தான் போகணுமான்னு நம்ம ஆறாம் இடத்தை வச்சு தான் நம்ம சொல்ல முடியும்.
பத்தாம் இடங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கர்மஸ்தானம். கர்மஸ்தானம்னா அந்த தொழில், இவங்க எப்பேற்பட்ட இந்த பிறவியில் இந்த கர்மஸ்தானத்தில் என்ன கிரகம் இருக்குது, எந்த மாதிரி தொழில் ஜாதகர் வந்து செய்வாங்க, எந்த மாதிரி தொழில் இவங்களுக்கு அமையும், இதெல்லாமே நம்ம பத்தாம் இடத்தை வச்சு சொல்கிறோம். அதே மாதிரி பத்தாம் அதிபதியோட தொழில் தான் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. எந்த கிரகத்தோட ஒளி அதிகமாக இருக்கோ, எந்த கிரகத்தோட தாக்கம் அந்த அந்த ஒளியோட இது அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா கிரகத்து மேலே அந்த ஒளி அதிகமாக படுதோ அந்த தொழிலோட எண்ணங்கள் தான் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஏன்னா ஜோதிடமே ஒளியை பற்றி சாஸ்திரம். இப்போ ஒருத்தருக்கு வந்து செவ்வாயோட குரு சேர்ந்திருக்காரு, இல்லை சனியோட குரு சேர்ந்திருக்காருன்னா அந்த சனியோட தொழில் ஜாதகருக்கு பிடிக்கும். செவ்வாயோட குரு சேர்ந்திருக்காரு, செவ்வாயோட சுக்கிரனோட தொடர்பு இருந்துச்சுன்னா அந்த செவ்வாயோட தொழில் தான் ஜாதகர் பண்ணுற மாதிரி வரும். மேக்ஸிமம் பாருங்கள், செவ்வாயோட குரு தொடர்பு, செவ்வாய் குரு பார்க்குறதெல்லாம் பாருங்கள், மருத்துவராக இருப்பாங்க, காவல்துறை அதிகாரிகளாக இருக்கிறது, ஹோட்டல்கள் வச்சுருப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்கெல்லாம் பாருங்கள், இந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு பாருங்கள், ஜாதகத்தில் செவ்வாய் பலம் அடைஞ்சிருப்பார், பலமாக இருக்கும். பலம்ங்கிறது ஸ்தான பலமும் கிடையாது, திருக்பலம்னு சொல்லுவாங்க. திருக்பலங்கிறது கிரகங்களோட சேர்க்கையை வச்சு சொல்கிறது தான் திருக்பலம். அந்த ஒளி எந்த அளவுக்கு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ சனியோட குரு காம்பினேஷன் இருந்துச்சுன்னா அந்த சனியோட தொழில் தான் ஜாதகருக்கு பிடிக்கும். கடுமையாக உழைச்சி சம்பாதிக்கிறது, மெதுவாக செய்யக்கூடிய தொழில், நிதானமாக செய்யக்கூடிய அமைப்பு, இதெல்லாமே பார்த்திங்கன்னா இந்த சனியோட தொழில் தான். அப்போ சூரியனோட குரு காம்பினேஷனில் இருக்குது. சூரியன் இப்போ சூரியனே ஆறாம் இடத்துல இருக்குது, குருவோடைய சுக்கிரனோடைய இருந்துச்சுன்னா ஜாதகர் கண்டிப்பாக கவர்மெண்ட் ஜாப் அந்தந்த காலகட்டங்களில் கிடைக்கும்னு சொல்லிடலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த ஆறாம் இடத்தை வச்சு சொல்ல முடியும், பத்தாம் இடத்தை வச்சு சொல்லலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கிரகங்களோட சேர்க்கை, சுபகிரகங்களோட சேர்க்கை, சுபகிரகங்களோட தாக்கம் எப்படி இருக்குது, பாவகிரகங்களோட பாவகிரகங்களோட சுபகிரகம் சேர்க்கை ஏற்பட்டு எந்த விதமான அமைப்பில் இருக்குது, எந்த ஸ்தானத்தில் இருக்குது, இதெல்லாமே வச்சு நம்ம டீட்டெயிலாக சொல்ல முடியுங்க. சரிங்களா? அப்போ உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் ஆறாம் இடம் எப்படி இருக்குன்னு பாருங்கள், பத்தாம் இடம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் சொந்த தொழில் தான் பண்ண முடியுமா, இல்லை வேலைக்கும் இப்போ வேலைக்கு போவீங்களா, இல்லை வேலைக்கு போயிட்டு சொந்த தொழில் பண்ணுவீங்களா, இதெல்லாமே இந்த ஆறு பத்தை வச்சு நம்ம சொல்லலாம். ஆறாம் இடங்கிறது வேலை, பத்தாம் இடங்கிறது தொழில். ஒரு சில பேர்த்துக்கு வேலைக்கு போயிட்டு சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு பாருங்கள் ஆறாம் இடமும் ஸ்ட்ராங்காக இருக்கும், பத்தாம் அதிபதியும் அவருக்கு நல்லா இருப்பாங்க. இப்படி இருக்க அவங்களாம் பாருங்கள் டூ இன் ஒன்னாக பண்ணுவாங்க. வேலைக்கு போயிட்டு அவங்க சொந்த தொழில் பண்ணி வாழ்க்கையை வந்து அப்படியே லைஃப் அப்படியே கொண்டு போவாங்க. இந்த மாதிரி ஜாதகமும் ஒரு சில பேர்த்துக்கு அமையதான் செய்யுது. அந்த மாதிரி ஒரு சில பேருக்கு வந்து அந்த மாதிரி வாழ்க்கை வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. இதெல்லாமே அவங்க அவங்க ஜாதகத்தில் ஆறாம் இடமும் பத்தாம் இடத்தோட காம்பினேஷன் அந்த அமைப்பு வச்சு தான் நாங்கள் நம்ம முழுமையாக சொல்ல முடியும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பருக்கு உறவினருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.